பாடம் 3. ஈமானின் காரியங்கள். அல்லாஹ் கூறுகின்றான், மேற்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ உங்கள் முகங்களை நீங்கள் திருப்புவது மட்டும் நன்மையாகிவிடாது. எனினும் யார் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் வானவர்களையும் வேதங்களையும் தூதர்களையும் நம்பி தமது செல்வத்தை விருப்பத்திற்குரியதாயினும் அதை அல்லாஹுவுக்காக உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் பரம ஏழைகளுக்கும் வழிபோக்கர்களுக்கும் யாசிப்பவர்களுக்கும் அடிமைக்கும் வழங்கி தொழுகையையும் நிலைநிறுத்தி ஜகாத்தும் கொடுத்து வருகிறாரோ அவரும், உடன்படிக்கை செய்தால் அதை நிறைவேற்றுபவர்களும், வறுமையிலும் சிரமங்களிலும் நோய் நொடிகளிலும் யுத்தத்தின் கடுமையிலும் பொறுமையை கடைபிடித்தவர்களும் செய்யும் நன்மைதான் உண்மையில் நன்மையாகும். இவர்கள் தாம் நேர்மையாய் வாழ்ந்தவர்கள். மேலும் இவர்கள் தாம் இறையச்சமுடையவர்கள் ஆவர். இரண்டாவது அத்தியாயம் 177வது வசனம். மற்றொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், தங்கள் தொழுகையில் உள்ளச்சத்தோடு இருக்கும் மூமின்கள் வெற்றி பெற்றுவிட்டனர். 23வது அத்தியாயம் 1 மற்றும் 2வது வசனங்கள்.